இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு சரி ஆண்களுக்கு சரி ஹேர் ஃபால்ஸ் ஆகுறதுக்கு, முடி கொட்டுவதற்கு காரணம் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதில்லை. எங்கள் தாத்தாவெல்லாம் 110 வயசுலேயும் ஒரு முடி கூட கொட்டலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தினம் இப்போ ராகி வந்து அதிகமான உஷ்ணம். ராகி வந்து எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, அதே மாதிரி நிறைய அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து நல்லா தலையில தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு குளிக்கும். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு இந்த முடி வந்து நிறையா கொட்டுது, ஹேர் ஃபால்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு வந்து 3 காரணங்கள் உண்டு. ஒன்று, தலையில் பொடுகு இருந்தால் முடி கொட்டும். ரெண்டாவது, சத்து குறைபாடுனாலையும் முடி கொட்டும். மூன்றாவது, முடி உஷ்ணத்தினாலையும் முடி கொட்டும். அதே மாதிரி இந்த பித்த உடல் அதிகமாக இருக்குல்ல, அவங்களுக்கும் முடி அதிகமாக கொட்டும். இதுக்காகத்தான் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் வேணுங்கிறது இதுக்கு தான். ஏன் எண்ணெய் தேய்ச்சி குளி? அப்போ உஷ்ணம் அதிகமாகும் போது முடி கொட்டும். அப்போ அந்த உஷ்ணத்தை குறைக்கணும்னா நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா தான் முடி கொட்டாது. அதை விட்டு போட்டு முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன, நீங்கள் என்ன மருத்துவம் பண்ணாலும் எது பண்ணாலும் கேட்காது. அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அப்போ போதும். அது மட்டுமல்ல, ஏன் அந்த காலத்தில் நிறைய இப்போ எங்கள் தாத்தாவெல்லாம் 110 வயசுலேயும் ஒரு முடி கூட கொட்டலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தினமும் தலைக்கு எண்ணெய் வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு எண்ணெயே வைக்கிறது இல்லை. இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு சரி ஆண்களுக்கு சரி ஹேர் ஃபால்ஸ் ஆகுறதுக்கு, முடி கொட்டுவதற்கு காரணம் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதில்லை. இப்போ நல்லா கவனிங்க, ஒரு வயல் இருக்கு. ஒரு வயல்ல அங்க உள்ள பயிர்களுக்கு தண்ணி விட்டா தான் அந்த பயிர் வந்து நல்லா வளரும். தண்ணியை விடலைன்னா எப்படி வளரும்? அதே மாதிரிதான் முடியும். முடிக்கு தினமும் எண்ணெய் தேய்க்கணும். தேய்ச்சா தான் அது முடியும் நல்லா வளரும், முடியும் கொட்டாம இருக்கும். நீங்க எண்ணெயே தேய்க்கிறதுல ஆனா முடி கொட்டுதுன்னா எப்படி கொட்டும்? கொட்டாம இருக்கும், கொட்டத்தான் செய்யும். அப்போ உஷ்ணத்தினாலேயும் முடி கொட்டும், சத்து குறைபாடுனாலேயும் முடி கொட்டும், பொடுகுனாலேயும் முடி கொட்டும். அப்ப இந்த மூன்றுல எதுன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இப்போ உஷ்ணத்தினால முடி கொட்டுது அப்படின்னா அவங்க உடம்பு வந்து நல்லா உஷ்ணமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப தலைக்கு தினமும் எண்ணெய் வைக்கணும், எண்ணெய் வச்சு குளிக்கணும், அடிக்கொருக்கா குளிச்சு இது இளநீர் வந்து அடிக்கொருக்கா சாப்பிடணும். இளநீர் வந்து காய்ச்சல், சளி காய்ச்சல் உள்ளவர்களுக்கு இளநீர் அதாவது ஃப்ரெஷ் இளநீர் இருக்கணும். வெட்டி 24 மணி நேரத்தில் பயன்படுத்தணும். அதுக்கு மேலே உள்ள இளநீர் நீங்கள் குடிச்சீங்கன்னா சளி காய்ச்சல் அதிகமாகும். அப்போ இந்த இளநீர் வந்து உடம்ப குளிர்ச்சி பண்ணும். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போகும்போது இளநீர் குடிப்பாங்க. குடிச்சிட்டு அந்த தேங்காயை வந்து அப்படியே போட்டு போயிடுவாங்க. அந்த தேங்காயை சேர்த்து சாப்பிடணும். சேர்த்து சாப்பிட்டா தான் முழு பலன். தண்ணீரும் குடிக்கணும். அந்த இளநீ இளம் தேங்காயை தான் சாப்பிடணும். முத்தின தேங்காயெல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த தண்ணி தேங்காய்க்கு தான் சரி, இனிப்பாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அந்த இளநீர் வந்து அற்புதமான ஆற்றல். அது வந்து நேச்சுரல் குளுக்கோஸ். இளநீர் வந்து நேச்சுரல் குளுக்கோஸ். சளி காய்ச்சல் உள்ளவர்களுக்கு நீங்கள் இதை வெட்டி ஒரு மணி நேரத்தில், அதாவது இந்த அன்றாடம் சைக்கிளில் கொண்டு வருவர்களிடம் வாங்கி சாப்பிட்டால் அந்த சளி காய்ச்சல் உடனே போயிடும். அந்த அளவுக்கு இளநீருக்கு அந்த ஆற்றல் உண்டு. அப்போ உடம்பையும் குளிர்ச்சி பண்ணும்.
அதே மாதிரி நிறைய அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து நல்லா தலையில தேய்ச்சிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு குளிப்பாங்க. இதெல்லாம் குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய. அப்போ உஷ்ண உடம்புக்காரங்க இந்த மாதிரி குளிர்ச்சியானதை வச்சு தேய்ச்சி குளிச்சா அப்போ அந்த உடம்புல முடி உதிராது. பெண்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும், உடம்பு ரொம்ப உஷ்ணமா இருக்கும். அவங்களாம் எண்ணெயை தேய்க்கிற எண்ணெய் பெண்கள்லாம் நிறைய பெண்கள் எண்ணெயே தேய்க்கிறது இல்லை. முடி வந்து காத்துல பறக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆண்களும் அப்படித்தான் இருக்காங்க. எல்லாம் நடிகர்கள் நடிகைகளை மாதிரியே நம்மளும் வாழ நினைக்கக்கூடாது. அவங்க அந்த நேரத்தை நடிக்கிறதுக்கு பண்றாங்க, அவ்வளவுதான். வாழ்க்கை உண்மையா வாழுங்க, அப்பதான் அதுதான் வாழ்க்கை. நம்ம உடம்பும் பாதிக்கப்படாது. அப்ப இந்த எண்ணெய் வந்து தேய்ச்சாக்க இந்த உஷ்ணம் குறையும். அப்ப உஷ்ணத்தினால முடி கொட்டுறது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிக்கலாம். எலுமிச்சம்பழம் தேய்ச்சா 1 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுறணும், அது வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி கப உடல்காரங்க அப்படி எண்ணெய் தேய்ச்சி, என்ன நான் சொன்ன மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நீங்கள் சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா இது பிடிச்சி. சளி உள்ளவங்களும் அந்த ஃப்ரெஷ் இளநீ வட்டி சாப்பிடலாம். ரெண்டாச்சு. அடுத்து பொடுகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பொடுகுக்கு வந்து பொடுகு நீக்கிறதுக்கு மத்தன் தைலம்னு ஒரு தைலம் இருக்கு. அந்த எண்ணெயை வாங்கி நைட்டு படுக்கும்போது தொட்டு தொட்டு நல்லா உள்ளுக்குள்ளே வச்சுட்டு, உள்ளுக்குள்ளே மயிர்காலுக்கு தான் வைக்கணும், முடிக்கு தேய்க்கக்கூடாது. வச்சுட்டு காலையில் குளிச்சுக்க வேண்டியது. இப்படி தினமும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பொடுகு சீக்கிரமாக போயிடும். அதே எண்ணெயை தொடர்ந்து நீங்கள் அதே மாதிரி பயன்படுத்துறீங்கன்னா அந்த பொடுகுனால் முடி கொட்டி இருந்தால் அந்த பொடுகு அந்த கொட்டிய முடி இடத்தில் அந்த எண்ணெயை தொடர்ந்து தேய்த்து வந்தால் அந்த முடி வளரும். அப்போ பொடுகு சத்து குறைபாடு. அப்போ சத்து குறைபாடு இருக்குதுன்னா சத்தான ஆகாரங்கள் நல்லா சாப்பிடணும். சத்தான ஆகாரம் எதுல இருக்கு? ஏன் நம்ம வந்து சில உணவுகள்லாம் தவிர்க்க சொல்றோம்? இப்ப ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு உணவு சாப்பிடுங்கிற சில விதிமுறை இருக்கு. நம்ம அதெல்லாம் கடைபிடிக்கிறதே கிடையாது. இப்ப ராகி வந்து அதிகமான உஷ்ணம். ராகி வந்து எப்ப சாப்பிடணும் அப்படின்னா குளிர்காலத்துல ராகி சாப்பிடணும். எப்ப குளிர்காலம்? ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, இந்த மாதிரி குளிர்காலங்கள்ல தான் ராகி ஐட்டங்கள் அதிகமாக சேர்க்கணும். ராகி வந்து ஓவர் ஹீட். அப்போ ஹீட்டான உடம்புக்கு நீங்கள் ராகி பதார்த்தங்கள் வந்து நல்லது, கூழ் நல்லதுன்னு சாப்பிட்டீங்கன்னா சூடு ஓவர் ஆகும். பைனாப்பிள், அன்னாசி பழம் சூடு ஓவரு. அப்போ இந்த மாதிரி தவிர்க்க வேண்டிய உணவுகளை இந்த சூடு ஓவரா உள்ளவர்களை தவிர்த்துக்கிடணும். அப்போ முதல்ல பொடுகுக்கு இந்த மாதிரி இருக்கணும். பொடுகுக்கு அதனால நீங்கள் தொடர்ந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம். ஸோ தொடர்ந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சாலும் இந்த பொடுகு அவ்வளோ சீக்கிரம் வராது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருந்தாலே பொடுகெல்லாம் வராது. ஏன்னா கழிவுகள் பூரா வெளியே போகும். அதனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். இது பண்ணினால் இந்த ஹேர் ஃபால்ஸுங்கிறது வரவே வராது. நிறைய பேருக்கு ஹேர் ஃபால்ஸ் ஆகுறதுக்கு காரணம் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதில்லை, இதுதான் காரணம். நீங்கள் நிலத்துல தண்ணீர் விட்டால் தான் பயிர் நல்லா வளரும். தண்ணீர் விடலைன்னா அந்த பயிர் காஞ்சி போகும். அதே மாதிரி தான் நம்ம தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு வந்தால் முடி அவ்வளோ சீக்கிரம் கொட்டாது. இல்லைன்னா முடி கொட்டத்தான் செய்யும். நன்றி.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.